குப்பைகளோடு குப்பையாக தாய் மகள் திகில் வீட்டை திறந்து பார்த்தால் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, தோண்ட தோண்ட வரும் விஷயம். கோவை மாவட்டம் காட்டூர் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பழைய துணிகள், உணவுப் பொட்டலங்கள், பழைய பொருட்கள், புழு பூச்சிகள் என விஷ ஜந்துக்களோடு கிட்டத்தட்ட 4 டன் குப்பைகளோடு வீட்டினுள்ளே துர்நாற்றத்தோடு வாழ்ந்து வந்த தாய் மகள் குறித்த செய்தி ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களை மீட்டதோடு வீட்டை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இது குறித்த தகவல்களை நாம் கேட்கும்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தத்தான் செய்கிறது. இருவர்கள் இந்த நிலைமைக்கு செல்ல என்ன காரணம்? ஒரு நாள் கூட இவர்களின் உறவினர்கள் வந்து இவர்களை பார்க்கவில்லையா உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதில் புரியாத புதிராகத்தான் உள்ளது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகள் ஏதோ பாழடைந்த மண்டபமோ தனி வீடோ கிடையாது. அடுக்குமாடி குடியிருப்பில் பல குடும்பங்கள் வாழ்ந்து வருபவர்களுக்கு மத்தியில் தாய் மகள் மட்டும் வாழ்ந்து வரும் வீட்டின் நிலைமைதான் இது. காட்சிகளை பார்க்கும் நமக்கே ஒருவித அச்சத்தையும் அதிர்ச்சியையும் தான் ஏற்படுத்துகிறது. எப்படி இவர்களால் இந்த துர்நாற்றம் நிறைந்த வீட்டினுள் இருக்க முடிந்தது என்றால் பதில் இல்லை. கோவை மாநகராட்சி காட்டூர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் 2 பெண்கள் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கும் மேலாக வீட்டை விட்டு வெளியே வராமல் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. 60 வயதுடைய தாய் ருக்மணியும் 40 வயது கொண்ட மகள் திவ்யாவும் இந்த வீட்டினுள் தனியாக வசித்து வந்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள யாருடனும் இவர்கள் எந்தவித தொடர்பும் இன்றி வாழ்ந்து வந்த நிலையில் குடியிருப்பில் உள்ளவர்கள் பேச வரும்போது தாய் மகள் இருவரும் பேசுவதை தவிர்த்து வந்தனர். அக்கம் பக்கத்தில் உள்ள யாருடனும் பேசாமலும் வெளி உலக தொடர்பே இல்லாமல் வாழ்ந்து வந்த நிலையில் இவர்கள் இருவரும் மனதளவில் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்துள்ளனர். மேலும் பல ஆண்டுகளாக வீட்டை சுத்தம் செய்யாமல் குப்பைகளையும் பழைய அழுக்கு துணிகளையும் வெளியில் போடாமல் அப்படியே இருந்த நிலையில் நாளடைவில் வீட்டினுள் எறும்பு, கரையான், பல்லி, கரப்பான் பூச்சி, எலி, மூட்டை பூச்சி உள்ளிட்ட ஜந்துக்கள் வீடு முழுவதும் நிறைந்துள்ளன. கெட்டுப்போன உணவையும் சுகாதாரமற்ற புழுக்கள் நெளியும் நீரை குடித்தும் வாழ்ந்து வந்த தாய் மகள் அவர்கள் இருவருக்கும் பாதிப்பு ஏற்படுவதோடு அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் கூட சுகாதார சீர்கேடு மற்றும் தொற்று நோய் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உருவானது. இந்நிலையில் இதுகுறித்து செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பானது. இதனையடுத்து விரைந்து வந்த கோவை மாநகராட்சி அதிகாரிகள் தாய் ருக்மணி மற்றும் மகள் திவ்யாவை மீட்டதோடு தூய்மை பணியாளர்களை கொண்டும் தன்னார்வலர் அமைப்புகள் மூலமாகவும் உடனடியாக வீட்டை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
மேலும் மனநல பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கும் பெண்மணிகள் இருவரையும் உரிய மனநல ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிக்க தேவையான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக புழு, பூச்சி, அழுக்கு படிந்த வீட்டினுள் 4 டன் குப்பைகளோடு தாய் மகள் வாழ்ந்து வந்த செய்தி தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.